ரமதானுடைய மாதம் என்று வந்துவிட்டால் அதில் அதிகம் பேசப்படுகின்ற ஒரு நிகழ்வுதான் பத்ரு யுத்த களம் என்ற அந்த நிகழ்வு. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நானும் நீங்களும் முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் வாழுகிறோம் என்றால் இந்த இஸ்லாத்தை கால் பதிக்க வைத்த யுத்தம் பத்ரு யுத்தம். அந்த யுத்த களத்தில் முஸ்லிம்களுக்கு கிடைத்த வெற்றிதான் இந்த உலகத்தில் இஸ்லாம் கால் பதிக்க ஆரம்பித்த இடம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுத்த களத்திலே ஒரு வார்த்தையை சொன்னார்கள். அல்லாஹுவை அழைத்து, இறைவா, இந்த சிறிய கூட்டத்தை நீ அழித்து விட்டால் இந்த பூமியில் நீ வணங்கப்பட மாட்டாய் என்று பிரார்த்திக்கின்ற அளவுக்கு மிகவும் சிறியதோர் கூட்டம் பெரியதோர் கூட்டத்தை போராடி வெற்றி கொண்ட களம்தான் பத்ரு களம் என்பது. அது நடந்தது ரமதானுடைய மாதத்தின் பதினேழாவது தினத்தில். இன்றைக்கு இந்த வருடத்தில் உள்ள ஒரு விசேஷம் என்னண்டா, இந்த ஆண்டு விசேடம் என்னன்னு சொன்னா, பத்ரு யுத்தம் நடந்த ஆண்டுதான் இந்த வருடமும் பதினேழு. வரலாற்று ஆசிரியர்கள் எழுதும் பொழுது சொல்றாங்க, ரெண்டு விதமா டேட் போடுறாங்க. மார்ச் மாதம் பதிமூணுண்டும் போடுறாங்க, மார்ச் மாதம் பதினேழுண்டும் போடுறாங்க. பத்ரு யுத்தம் நடந்த நாள். அதை வைத்து பார்க்கும் பொழுதோ பத்ரு யுத்தம் நடந்து சரியா பரிபூரணப்படுத்துற காலத்துல இருக்கிறோம். எந்த கணக்குப்படி? மசீஹி கணக்குப்படி, கிறிஸ்து கணக்குப்படி மார்ச் பதிமூணு அல்லது மார்ச் பதினேழு. சாதாரணமா வராது இந்த ரொட்டேஷன். ஆனா இந்த வருடம் மார்ச் உள்ளுக்கு பதிமூணும் பதினேழுக்கும் இடையில ரமதானுடைய பதினேழு வந்திருக்குதுன்னு சொன்னா பரிபூரணமான ஒரு ஆண்டுக்கு இடையிலே பத்ரு நடந்த காலத்தில் நானும் நீங்களும் என்ன செய்கிறோம்? மசீஹி கணக்குப்படி இருக்கிறோம். இது முக்கியமான ஒரு குறிப்பு இந்த வருடம் பத்ரை பற்றி பேசுகின்ற பொழுது. அடுத்ததாக இந்த பத்ர் யுத்தம் எப்பொழுது நடந்தது என்பதை பற்றி பேசுகின்ற பொழுது அதனுடைய நாள் எப்பொழுது நடந்தது என்று பேசுகின்ற பொழுது நாங்க கணக்கு பார்ப்போம்னு சொன்னா, ரமதானுடைய மாதம் பதினேழு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு. ஹிஜ்ரி ரசூலுல்லாஹ் மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த இரண்டாவது ஆண்டு ஹிஜ்ரி ரெண்டுல யுத்தம் நடக்குது. அப்ப இன்றைக்கு எத்தனை வருஷம் நடந்து?
இன்றைக்கு சரியா எத்தனை வருஷம்? ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு. நாங்க இருக்கிறோம் நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரி ரமலான் பதினேழுல இருக்கிறோம். அப்ப யுத்தம் நடந்து நாற்பத்தி நாலு வருடம் பூர்த்தி ஆகிடுச்சு. இதை நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு டிஃபரண்ட் வரும். இந்த ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருவதற்கு இடையில நீங்க பாருங்க எப்ப நடக்குது, மார்ச் பதிமூணு அல்லது பதினாலு மசீஹி கணக்குப்படி, கிறிஸ்தவ கணக்குப்படி அறுநூத்தி இருபத்தி நாலு, கிறிஸ்துக்கு பின் அறுநூத்தி இருபத்தி நாலுல. இந்த அறுநூத்தி இருபத்தி நாலு நீங்க கழிச்சிங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி ஒரு வருடம் தான் வரும். ஆயிரத்தி நானூத்தி ஒரு வருடம் தான் வரும். ஆனால் இப்ப நாங்க எத்தனாவது ஆண்டுல இருக்கிறோம்? ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலாவது ஆண்டுல இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு வருட நாற்பத்தி நாலு வருட டிஃபரண்ட் இருக்குது ஹிஜ்ரி கணக்குக்கும் கிறிஸ்து கணக்குக்கும். இந்த வித்தியாசம் ஏன் வருது? நல்லா விளங்கிக்கோங்க. நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்ச நீங்க கழிக்கிற நேரம், அறுநூத்தி இருபத்தி நாலு கழிக்கிற நேரம் உங்களுக்கு ஆயிரத்தி நானூத்தி ஒரு வருஷம் தான் வரும். ஏன் இந்த வித்தியாசம்டா, கிறிஸ்து கணக்குன்றது ஜனவரி பிப்ரவரின்றது சூரிய கணக்குல கணக்கெடுப்போம். ஹிஜ்ரி கணக்குன்றது சந்திர கணக்குல என்ன செய்வோம், கணக்கெடுப்போம். சந்திர கணக்குல வருடத்துக்கு பதினோரு நாள் என்ன செய்யும், குறையும். அதனாலதான் நீங்க பாப்பீங்க ஒவ்வொரு மாதமும் பதினோரு நாள் பதினோரு நாள் நோன்பு முன்னுக்கு போகும். இப்ப இந்த தடவை எப்ப நாங்க நோன்பு ஆரம்பிச்சோம்? மார்ச் ஒன்று ரெண்டு அதுல ஆரம்பிச்சோம். அடுத்த மாதம் நீங்க உங்களுக்கு டார்கெட் பண்ணலாம், பிப்ரவரி இருபது இருபத்தி ஒன்றுல வரும், பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றுல. அந்த பதினோரு நாள் என்ன செய்யும்? இந்த பதினோரு நாள் மிஞ்சி மிஞ்சி எதுல மீயும்? சூரிய கணக்குல பதினோரு நாள் மிஞ்சி மிஞ்சி அதை நீங்க பெருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்து வருடம் எதுல அதிகம்? ஆ ஏண்ட உங்களோட வாழ்க்கையில முப்பத்தி மூணு வருடம் இந்த உலகத்துல நானும் நீங்களும் வாழ்ந்தால் எத்தனை வருடம்? முப்பத்தி மூணு வருடம் இந்த மசீஹி கணக்குப்படி, கிறிஸ்து கணக்குப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தால் ஹிஜ்ரி கணக்குப்படி முப்பத்தி நாலு வயசாகிடும். முப்பத்தி நாலு வயசாகிடும். அறுபத்தி ஆறு வருடம் வாழ்ந்தீங்கன்னா அறுபத்தி எட்டு வயசாகிடும்.
விளங்கிச்சா உங்களுக்கு? அந்த அமைப்புல தான் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் அதிகம் ஹிஜ்ரி கணக்கு நாற்பத்தி நாலுக்கும் நாற்பத்தி ஐந்துக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் இருக்கு. இதுல இந்த வருடம் சந்திச்சிருக்கிறது நான் பரிபூரணமா மார்ச் பதினேழுல நடந்தது. இந்த வருடமும் மார்ச் பதிமூணுக்கும் பதினேழுக்கும் இடையில ரமலானுடைய பதினேழு என்ன செஞ்சிருக்குது, பத்ருடைய நாள் வந்திருக்கின்றது. ஒரு சிறப்பம்சம். ஹைர். இந்த பத்ர் யுத்தத்தை பொறுத்த வகையில இந்த பத்ர் யுத்தத்துக்கு கஸ்வத்து பத்ர், பத்ர் யுத்தம் அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. கஸ்வத்து பத்ரினில் குப்ரா, கஸ்வத்து பத்ரினில் குப்ரா அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. கஸ்வத்து பத்ர்ன்ற மாதிரி யௌமுல் ஃபுர்கான் அப்படி ஒரு பேர் சொல்லுவாங்க. ஃபுர்கான் தான் எங்களுக்கு தெரியும். ஃபுர்கான் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறுபடுத்தக்கூடியது. குர்ஆன் பத்ர் யுத்தம் நடந்த அந்த நாளை சொல்லுகிற பொழுது யௌமல் ஃபுர்கானி யௌமல் தகல் ஜம்ஆன். அல்லாஹ் குர்ஆன் எப்படி சொல்லுகிறான்? இரண்டு கூட்டங்கள் சந்தித்துக் கொண்ட அந்த நாள் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்த நாள். பத்ர்ல மக்கத்து முஷ்ரிக்குகள் தோல்வி அடைந்ததுதான் சத்தியம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு கால் பதித்தது. எனவே அந்த நாளுக்கு என்ன பேரு? யௌமுல் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்த நாள். இன்னொரு விசேஷம் தெரியுமா உங்களுக்கு? குர்ஆன் இந்த ரமதான்ல தான் இறங்கிச்சு. குர்ஆனுக்கு பேர் என்ன? ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறு பிரிக்கக்கூடியது. சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறு பிரிக்கக்கூடிய இந்த உலகத்தில் இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்கு வந்த வேதம் அல் குர்ஆன் இறங்கியதும் ரமலான் மாதத்திலே. இஸ்லாத்தை கால் பதிக்க வைத்து முஸ்லிம்களை வெற்றி பெற செய்த பத்ர் யுத்தம் வெற்றி கொள்ளப்பட்டதும் இந்த ரமலான் மாதத்திலே. எனவே இந்த ரமலான் மாதம் முஸ்லிம்களை பொறுத்தவரையில் பல விதத்தில் என்ன சிறப்பை பெற்றுத்தரக்கூடிய மாதம். எனவே பத்ர் யுத்தத்துக்கு என்ன பேரு? கஸ்வத்து பத்ர்னு சொல்லுவோம், அல்லது கஸ்வத்து பத்ரினில் குபுரான்னு சொல்லுவோம், அல்லது யௌமுல் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறு பிரித்த நாள். இது குர்ஆன் நேரடியாக சொல்ற பேர் என்ன? யௌமுல் ஃபுர்கான் என்றது. நீங்க குர்ஆன்ல சூரா ஆல இம்ரான், சூரா ஆல இம்ரான பிரட்டினீங்கண்டா, சூரத்துல் அன்ஃபால பிரட்டினீங்கண்டா, சூரத்துல் ஹஜ்ஜ பிரட்டினீங்கண்டா, சூரத்து துஹான பிரட்டினீங்கண்டா, இந்த சூறாக்களில் பத்ரை பற்றிய குறிப்புகள் என்ன?
குர்ஆன் வசனங்களாக இருக்குது. அதுல நடந்த நிகழ்வுகள், அல்லாஹ் கொடுத்த உதவிகள், நடந்த அற்புதங்களை பற்றிய வசனங்கள் இந்த சூறாக்கள்ல இருக்குதுன்றத நானும் நீங்களும் புரிந்து கொள்ளலாம். இது பத்ர்ண்டா என்ன, பத்ர் யுத்தம்ண்டா என்னன்றதை பத்தி, பத்ர் யுத்தத்தை பற்றிய அடிப்படை தகவலை எங்கு தேடலாம்ன்றதை பற்றிய சுருக்கமான செய்தி. எனவே பத்ர் யுத்தம் என்று சொன்னா நாங்க படிக்க வேண்டிய முக்கிய பாடம் என்ன? பத்ர் எப்ப நடந்துச்சு? எப்ப நடந்துச்சு? மார்ச் மாதம் பதிமூன்று அல்லது பதினேழு கிறிஸ்துக்கு பின் அறுநூற்றி இருபத்தி நாலு, ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் பதினேழு, ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் பதினேழு. இந்த பத்ர் என்ற அந்த யுத்தத்துக்கு எப்படியெல்லாம் அழைக்கப்படும்? கஸ்வத்து பத்ர், கஸ்வத்து பத்ரினில் குப்ரா, யௌமுல் ஃபுர்கான். யௌமுல் ஃபுர்கான் என்றது பத்ர் யுத்தம் நடந்த நாளுக்கு குர்ஆன் சொல்கிற பேர். எப்படி? யௌமுல் ஃபுர்கான், யௌமுல் தகல் ஜம்ஆன். இரண்டு கூட்டங்கள் சந்தித்துக் கொண்ட அந்த பத்ருடைய நாள் தான் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறு பிரித்த நாள். இது பத்ர் யுத்தம்டா நாங்க சுருக்கமா மனசுல வைத்துக் கொள்ள வேண்டிய அம்சங்களில் மிக பிரதானமானது. அடுத்தது இந்த பத்ர் யுத்தம், பத்ருன்னு ஏன் பேர் வைக்கப்பட்டுச்சு? பத்ருன்னு ஏன் பேர் வைக்கப்பட்டுச்சு? நல்லா விளங்குங்க. பத்ருன்னு பேர் வைக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த யுத்தம் பத்ர் என்ற இடத்துல நடந்துச்சு. பத்ர் என்ற இடத்துல நடந்துச்சு. இந்த பத்ர் என்ற இடம் எங்க இருக்குது? மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில இருக்குது. மதீனாவுல இருந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கிற இடம் எது? நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கக்கூடிய மலையடிவாரம் ஒன்றுதான் பத்ருடைய இடம். அந்த பத்ருடைய இடத்துக்குள்ள சிறப்பம்சம் என்னன்னா, அங்க தண்ணி கிடைக்கும். அந்த இடத்துல என்ன கிடைக்கும்? தண்ணி கிடைக்கும். எனவே அந்த இடத்துல ஒரு தண்ணீர் ஊற்றுடைய பெயர், ஒரு கிணறு இருந்திருக்குது. அந்த கிணறுக்கு பேர் என்ன? பத்ர். அந்த கிணற்றை மையமாக வைத்துத்தான் ரசூலுல்லாஹ் யுத்தம் நடத்தினாங்க. அது உங்களுக்கு பின்னால் ஒரு முக்கியமான குறிப்பா வரும், ஏன் ரசூலுல்லாஹ் அதை தேர்வு செஞ்சாங்கன்றது. எனவே அந்த பத்ர் என்ற அந்த இடத்துல இருந்த மிகப்பெரிய ஒரு தண்ணீர் கிணற்றை மையமாக வைத்துத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் யுத்தத்தை என்ன செஞ்சாங்க, மேற்கொண்டாங்க. அதை உங்களுக்கு படிக்கலாம். எனவே பத்ர் என்று ஏன் அந்த யுத்தத்துக்கு பேர் வந்தது? பத்ர் என்ற இடத்தில் நடந்ததனால். பத்ர் என்ற இடத்தில் ஏன் நடந்தது? அங்கதான் தண்ணி தேவைப்படும். யுத்தத்துல ஈடுபடக்கூட தண்ணி தேவைப்படும். எனவே அந்த தண்ணி கிணத்தை மையமாக வச்சுத்தான் ரசூலுல்லாஹ் தன்னுடைய படையை நிலைநிறுத்தினார்கள். பத்ர்ன்றது எங்க இருக்குது? மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில இருக்குது. மதீனாவுல இருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. எனவே அந்த பத்ர் என்ற இடத்துல அந்த யுத்தம் நடந்ததனால இஸ்லாமிய வரலாற்றுல பத்ர் யுத்தம் என்று அந்த யுத்தம் அடையாளப்படுத்தப்படுகிறது. பத்ர் யுத்தம் ஏன் நடந்துச்சு? அந்த யுத்தம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? பின்னணி என்ன? இஸ்லாத்தை பொறுத்த வகையில எப்பொழுதும் சும்மா யுத்தத்துக்கு போக சொல்லல. ஒவ்வொரு யுத்தத்துக்கு பின்னாலே ஒரு காரணம் இருக்குது. இன்றைக்கு இந்த இஸ்லாத்துல நடந்த யுத்தத்தின் வரலாறுகள் தெரியாததனால இஸ்லாத்துடைய விரோதிகள் என்ன பண்றாங்க? இஸ்லாம் யுத்தத்தால தான் பரவிச்சு, வாளாலத்தான் பரவிச்சுன்னு பேசுறாங்க. நஊது பில்லா. இல்லை, இஸ்லாம் ஒருபோதும் வாளால் பரவிய மார்க்கம் அல்ல. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் மனித நேயத்தாலும் பண்பாடுகளாலும் நல்ல நடத்தைகளாலும் பரவிய மார்க்கம். அப்ப ஏன் இந்த பத்ர் யுத்தம் நடந்துச்சு? ஒவ்வொரு யுத்தத்தையும் நீங்க காரண காரியத்தோட படிச்சா விளங்கும். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் யாரோடையும் சும்மா யுத்தத்துக்கு போகல. அந்த யுத்தம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. இந்த பத்ர் யுத்தம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஹாஜிர்கள் மக்கால இருந்து எப்படி வந்தாங்க? விரட்டி அடிக்கப்பட்டு வந்தாங்க. அங்க வாழ ஏலான்ற கட்டத்துல வெளியே வந்தாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொலை செய்வதற்கு சூழ்ச்சி செஞ்சாங்க. அல்லாஹ் சொன்னா, முஹம்மதை நீங்க வெளியேறி போங்க. இப்ப முஹாஜிர்கள் தன்னுடைய சொத்துக்களை இழந்து தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்து தான் எங்க வந்தாங்க? மதீனாவுக்கு வந்தாங்க. ஒரு சில நபித்தோழர்கள வரலாறு படிச்சிருப்பீங்க. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹிஜ்ரத் வார நேரம் வந்து சொன்னாங்க, நீ மட்டும் போ, விடுறோம், மனைவியை விட மாட்டோம், பிள்ளைய விட மாட்டோம். இறுக்கி பிடிச்சு கொண்டாங்க. மனைவியை அவங்களோட குடும்பத்தவர்கள் வச்சு கொண்டாங்க, பிள்ளைய இவங்களோட குடும்பத்தவர்கள் வச்சு கொண்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? எனக்கு வான, நான் தனியா போறேன்னு போனாங்க. பிறகு உம்மு சலமா அழுத அழுகையின் காரணத்தை பார்த்து குடும்பமே தாங்காம அனுப்பி விட்டாங்க, போய் சேருன்னு. அதே போல ஒரு சில நபித்தோழர்கள் ஹிஜ்ரத்து போக வரும் பொழுது வந்து பிடிச்சு கொண்டாங்க, உன்னை விட மாட்டோம். சுஹைபு ரூமி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, என்ன கேட்டாங்க தெரியுமா? நான் மக்காவில் இருக்கின்ற என்னுடைய சொத்து செல்வங்களை எல்லாம் உமக்கு தந்து விட்டால் என்னை அனுப்புவீரா? அனுப்புவோம். எல்லா சொத்துக்களும் இங்க இங்க இருக்குதுன்னு எல்லாம் கொடுத்தாங்க. வெறும் கையோடு மதீனாவுக்கு போய் சேர்ந்தாங்க. இப்படி அனைத்து சொத்துக்களையும் இழந்துதான் முஹாஜிர்கள் மதீனாவுக்கு போயிருந்தாங்க. இப்படி மதீனால போய் கொஞ்சம் கால் பலமடைகிற நேரம் ரசூலுல்லாஹ் ரெண்டு வருஷம் போகுது. அப்ப கேள்விப்படுது, அபூ சுஃபியான் என்ன செய்யறாரு? பெரிய ஒரு குதிரைப்படை, ஒரு ஒட்டக படைய, ஒரு ஒட்டக கூட்டத்தை எடுத்துக்கொண்டு ஷாம்ல இருந்து வியாபார பொருட்களோடு மக்காவை நோக்கி வாராரு. நாங்க வரலாற்றுல படிச்சிருப்போம், மக்காவுக்கும் மக்காவுக்கும் ஷாமுக்கும் இடையில மதீனா விடும் பிரதான பாதை அதுதான் இருந்தது, லேசான பாதை.
அப்ப ஷாமுக்கு வியாபாரத்துக்கு போற மக்காவாசிகள் திரும்பி வரும் பொழுது எந்த வழியில தான் வருவாங்க? மதீனாவுக்கு பக்கத்தால தான் வருவாங்க. இப்ப ரசூலுல்லாவுக்கு கேள்விப்படுது, அபூ சுஃபியான் அவருடைய வியாபார பொருட்களோடு மதீனாவை கடந்து போக போறாருன்னு கேள்விப்படுது. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, முஹாஜிர்களை அழைச்சி சொல்றாங்க, நாங்க மக்கால இழந்த சொத்துக்கள் இருக்குது, அதை பறிமுதல் செய்யறதுக்கு சிறந்த காலம் இந்த காலம். ஏன்? அபூ சுஃபியான் மக்கா தலைவர்கள் ஒருத்தர், அவரும் சேர்ந்துதான் முஸ்லிம்களை விரட்டி அடிச்சது. எனவே இவரை நாங்க இடையில மறிச்சு அவருடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்து இழந்ததை நாங்கள் என்ன செய்வோம், நஷ்ட ஈடாக பெற்றுக் கொள்வோம் என்று ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்ல குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் அழைச்சிக்கிட்டு வாராங்க. எதுக்காக? அபூ சுஃபியானுடைய ஒட்டக கூட்டத்தை மறைப்பதற்காக, வியாபார கூட்டத்தை மறைப்பதற்காக. அபூ சுஃபியானை பொறுத்தவகையில் அவர் சாதாரணமான ஆள் அல்ல, யுத்த தந்திரங்கள் தெரிஞ்சவர், நிறைய அந்த அனுபவம் உள்ளவர். ஏன்னா அந்த சமூகத்துல தலைவராக இருந்தார். இவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய அந்த ஒட்டக கூட்டம் வியாபார கூட்டம் போறதுக்கு முன்னால மோப்பம் பிடிச்சு பார்க்கிறாரு, எங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு யாரும் இருக்கிறாங்களா? இப்படி தேடும் பொழுது கேள்விப்படுது, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் என்ன செய்யறாங்க, எங்களை இடையில வழிமறிக்க போறாங்க பத்ருன்ற இடத்துல. உடனே என்ன தெரியுமா பண்றாரு, உடனே ட்ரக்க மாத்துறாரு. ரசூலுல்லாஹ் எப்படி போனாங்க ஹிஜ்ரத்து? நீங்க ரசூலோட ஹிஜ்ரத்துல வரலாறு படிச்சிருப்பீங்க. ரசூலுல்லாஹ் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் வளமையான ரோட்ல போகல, வளமையான ரோட்டுக்கு மாற்றமா கடலோர வழி பக்கமா என்ன செஞ்சாங்க போனாங்கன்னு நீங்க படிச்சிருப்பீங்க. அபூ சுஃபியான் என்ன முடிவெடுக்கிறாரு, உடனே ரோட்டை மாத்தி மதீனா அம்புடாம என்ன செய்யறதுக்கு, மக்காவுக்கு வாரத்துக்கு அவர் ரோட்டை மாத்திட்டார். மாத்திட்டு என்ன பண்ணினார்னு சொன்னா, உடனே குறைஷிகளுக்கு வேகமா ஒரு தகவல் அனுப்பினாரு, முஹம்மதும் அவர்களுடைய கூட்டத்தவர்களும் என்னுடைய ஒட்டக கூட்டத்தை வழிமறிக்கிறதுக்கு பத்ர் என்ற இடத்துல ஒன்று சேர்றாங்க, நீங்க உடனே ஒரு படையை திரட்டி கொண்டு என்ன செய்யுங்க வாங்கண்டா. அவங்களுக்கு இது பெரிய சந்தர்ப்பம், யார் அழிக்கிறதுக்கு, முகம்மது நபியையும் மதீனால சப்போர்ட் பண்ணினவங்களையும் அழிக்கிறதுக்கு பெரிய ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அவங்க பெரிய ஒரு படையை தயாரிச்சு கொண்டு வாராங்க. இப்ப அபூ சுஃபியான் தப்பிட்டார், மதீனாட போர்டரை தப்பி மக்காவுக்கு நெருங்கி என்ன பண்றாரு, அடுத்த மெசேஜ் அனுப்புறார், நான் தப்பி வந்துட்டேன், உங்களோட உதவி எனக்கு தேவையில்லை, நீங்க ரிட்டர்ன் போங்க. வந்த படை முடிவெடுக்குது, நாங்க ரிட்டர்ன் போறல, அப்படியே பத்ருக்கு போற போய் என்ன செய்யற, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தையும் அழிப்போம் என்று அவங்க அந்த படையோட அப்படியே வாராங்க பத்ருக்கு.
இப்ப என்ன நடக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுத்த வகையில அவங்க யுத்தத்துக்கு போகல. ஆள் பலத்தோடு, ஆயுத பலத்தோடு, வாகன பலத்தோடு ரசூலுல்லாஹ் போகல. எத்தனை பேர் போனாங்க? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ருக்கு போகும் பொழுது முன்னூத்தி செச்சம் பேரோட போறாங்க. முன்னூத்தி செச்சம் பேரோட போறாங்க. இந்த முன்னூத்தி செச்சம்ன்றது எத்தனை எண்ணிக்கை வரையில வருதுன்னு சொன்னா முன்னூறுல இருந்து முன்னூத்தி பத்தொன்பது வரைக்கும் எண்ணிக்கை சொல்றாங்க. முன்னூறுல இருந்து முன்னூத்தி பத்தொன்பது, சில பேர் முன்னூத்தி பதிமூணுன்றாங்க, சில பேர் முன்னூத்தி பதினேழுன்றாங்க, சில பேர் முன்னூத்தி பத்தொன்பது என்று சொல்ற அளவுக்கு முன்னூறுக்கும் முன்னூத்தி பத்தொன்பதுக்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையை கொண்டவர்களை தான் கூட்டிக்கிட்டு வந்தாங்க. இவர்களோட இருந்த குதிரைகள் எத்தனை? மஅஹும் ஃபரசான், ரெண்டே ரெண்டு குதிரை தான். ஏன் யுத்தத்துக்குன்னா ரெண்டு குதிரை போதா? இவங்க வந்தது எதுக்கு? ஒரு ஒட்டக கூட்டத்தை மறிக்கிறதானே. அபு சுஃபியானோட வந்தா கொஞ்சம் பேரை மறிக்கிறதுக்கு வந்தாங்க. ரெண்டு ஒட்டகத்தை தான் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இதுதான் நடந்தது. ஆனா வந்தவங்க எத்தனை பேர் வந்தாங்க தெரியுமா? மக்காவுல இருந்த ஆயிரம் விரோதிகள் வந்தாங்க. யாரு? சஹாபாக்கள் முன்னூத்தி செச்சம் பேர், முன்னூத்தி பத்தொன்பதுன்னு வைங்க. அந்த பக்கம் ஆயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. அவர்களிடத்துல இருந்தது மிஅதா ஃபரசின், இருநூறு ஒட்டகங்கள். இவங்கள்ட்ட ரெண்டு ரெண்டு குதிரை, அவங்கள்ட்ட இருநூறு குதிரை. சுருக்கமா சொல்வதானால் சஹாபாக்களை விட மூன்று மடங்கு யார் அதிகம்? மக்கத்து முஷ்ரிக்குகள் அதிகம். இப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோட ஆலோசனை பண்றாங்க, நாங்க யுத்தத்துக்கு வரல, நாங்க வந்திருக்கிறது முன்னூத்தி சச்சம் பேரு, அவர்கள் ஆயிரம் பேர் வந்திருக்கிறாங்க, என்ன பண்றது? இந்த இடத்துல இருந்துதான் அந்த சஹாபாக்களுடைய ஈமான் வெளிப்பட ஆரம்பிச்சது. பத்ர் யுத்த களம் இருக்குதே, நிறைய பாடங்களையும் நிறைய படிப்பினைகளையும் கொண்ட வரலாறு. அன்பாண்டவர்களே, இதுக்கு பிறகுதான் பத்ரை பத்தி ஆரம்பிக்கும். இதுதான் பத்ர் யுத்தம் நடப்பதற்கு காரணமாக இருந்த இடம் என்றதை இன்றைய பாடத்துல நாங்க விளங்க போறோம். புகாரியில மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது இலக்க செய்தி உங்களுக்கு பார்க்கலாம். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, நான் நபிகளாரோடு தபூக்கை தவிர்த்து மற்ற எல்லா யுத்தத்திலும் கலந்து கொண்டேன். கைர அன்னி தகல்லப்து அன் கஸ்வதி பத்ர். ஆனா நான் பத்ர் யுத்தத்துல கலந்து கொள்ளல. தபூக்குல கலந்து கொள்ளாததுனால நாற்பது நாள் பைசாரம் செய்யப்பட்டு தண்டிக்கப்பட்டவங்க யாரு? கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா பத்ர்ல நான் கலந்து கொள்ளல, யாரும் என்னைய குறை சொல்லல. ஏன் காரணம்? ரசூலுல்லாஹ் பத்ருக்கு யுத்தம் என்று போகல. எதுக்கு போனாங்க? ஹரஜ ரசூலுல்லாஹ் யுரீது ஈர குரைஷின், குறைஷிகளுடைய வியாபார கூட்டத்தை வழிமறிக்கத்தான் போனாங்க. அதனால நான் போகலன்னு யாரும் குறை சொல்லல. எனவே பத்ர் யுத்தம் நடந்ததுக்கு என்ன காரணம்?
புகாரில ஹதீஸ் இருக்கு. விளங்கிட்டுதா உங்களுக்கு? அடுத்தது சொன்னாங்க, ஹரஜ ரஸ் எப்படி ஹத்தா ஜம அல்லாஹு பைனஹும் வ பைன அதுவிஹிம் அலா கைரி மீஆதி. எதிர்பார்க்காத விதத்துல அல்லாஹ் முஸ்லிம்களுக்கும் காபிர்களுக்கும் இடையில ஒரு யுத்தத்தை என்ன செஞ்சான், ஏற்படுத்தி. எனவே பத்ர் யுத்தம் திட்டமிட்டு நடந்ததா? பத்ர் யுத்தம் திட்டமிட்டு நடந்ததா? இல்லை, பத்ர் யுத்தம் திட்டமிட்டு நடந்ததல்ல. அல்லாஹ் இந்த சத்தியத்தை பூமியிலே நிலைநாட்டுவதற்காக அவனாக திடீர்னு ஏற்படுத்திய ஒன்றுதான் என்ன பத்ர். இதுக்கு ஆதாரம் எங்க இருக்கு? புகாரியில மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அதே போல உங்களுக்கு பார்க்கலாம், புகாரியில மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது செய்தியை பாருங்க. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, உஸ்துசுகிர்து அன வப்னு உமர் யௌம பத்ர். பத்ருக்கு போக போல பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அவங்களும் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்களும் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே எங்களையும் கூட்டிக் கொண்டு போங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது இப்னு உமர் சின்ன பிள்ளையா இருந்தார், பரா இப்னு ஆசிப் அதை விட சின்ன பிள்ளையா இருந்தார். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, நீங்க மிச்சம் சின்ன பிள்ளையா இருக்கிறீங்க, உங்களை கூட்டிக்கும் போகலான்ட்டாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு உஹதுலயும் என்ன வந்து சின்ன புள்ளன்னு திருப்பி அனுப்பப்படுற நிலைமை வந்துச்சு. பரா இப்னு ஆசிப் அனுப்பப்பட்டாங்க. எனவே பத்ர்ல சின்ன பிள்ளையா இருந்த பரா இப்னு ஆசிப் சொன்னாங்க, வக்கானல் முஹாஜிரூன யௌம பத்ரின், பத்ருடைய நாளன்று எத்தனை முஹாஜிர்கள் கலந்து கொண்டாங்கண்டா, நய்யிஃபன் அலா சித்தீன, அறுபது செச்சம் பேர். எத்தனை செச்சம்? அறுபது கன்ஃபார்ம். அறுபதுக்கு மேல எத்தனை பேர் இருந்தாங்க? நய்யிஃப்ன்றது ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையில வர சொல். நாங்க சொல்லுவோம் அறுபது செச்சம் என்றுவோமே. அறுபது செச்சம்ண்டா எத்தனை வரையும்? அறுபத்தி ஒன்றுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் வரும். அந்த எண்ணிக்கையில தான் முஹாஜிர்கள் இருந்தாங்க. வல் அன்சாரு நய்யிஃபன் வ அர்பஈன வ மிஅத்தைன். எத்தனை பேர் இருந்தாங்க? இருநூத்தி நாற்பது செச்சம் பேர் இருந்தாங்க. இருநூத்தி நாற்பது செச்சம். அப்ப எத்தனை கன்ஃபார்ம்? இருநூத்தி நாற்பது அறுபதும் முன்னூறு. அங்கால ஒரு ஒன்பதுக்கும் பத்துக்கும் இடையில கூட்டினா ஒரு பத்து வரும். இங்கால ஒன்பதுக்கும் பத்துக்கும் இடையில கூட்டினா, அதனாலதான் முன்னூத்தி பன்னெண்டா, முன்னூத்தி பதிமூணா, முன்னூத்தி பதினஞ்சா, முன்னூத்தி பதினேழா, முன்னூத்தி பத்தொன்பது ஆண்டு கருத்து வேற்றுமை வந்தீங்க. எங்க ஆதாரம் இருக்குது? முன்னூறு பேர் கலந்து கொண்டாங்கன்றது கன்ஃபார்ம். முன்னூத்தி பத்து பேர் கலந்து கொண்டாங்கன்றதும் கன்ஃபார்ம். முன்னூத்தி பத்துக்கும் இருபதுக்கும் இடையில வார எண்ணிக்கையில் என்ன இருக்குது, எத்தனைன்றதுல கருத்து. இதுக்கும் ஆதாரம் என்ன? புகாரி. எனவே பத்ர் யுத்தம் நடந்ததற்கான காரணம் அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டத்தை வழிமறிக்க போனது. இது புகாரில ஆதாரம் இருக்குது. சஹாபாக்கள் முன்னூத்தி சொச்சம் பேர் கலந்து கொண்டாங்கன்றதும் புகாரில ஆதாரம் இருக்குது. இதுதான் பத்ர் யுத்தம் எப்ப நடந்துச்சு, எங்க நடந்துச்சு, எத்தனை பேர் கலந்து கொண்டாங்க, இது பற்றியது. இதுக்கு அடுத்த கட்டம் பத்ர் யுத்தத்துடைய முடிவு எப்படி இருந்தது, பத்ர் யுத்தத்துல எப்படிப்பட்ட ஈமானிய பாடங்களும் ஈமானிய படிப்பினைகளும் இருக்குதுன்றது அது விசாலமான ஒரு பாடம். இன்ஷா அல்லாஹ் எங்களோட அடுத்த தொடர்கள்ல அதை நாங்க படிக்க முயற்சி செய்வோம்.